om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் கரம் தொட்ட உன் கைகளில் நிச்சயமா நீ ஆசை ஆசையா எதிர்பார்த்து ஏங்கி கேட்ட ஒன்னதான் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். எப்போதுமே உன்னுடைய செயல்கள் என்பது உன் எதிரில் இருப்பவரின் செயல்களை பொறுத்து இருக்கும்படியாக பார்த்துக்கோ. அன்பு கொடுக்கிறவங்களுக்கு அன்பை கொடு, வம்புக்கு இழுக்கிறவங்க கிட்ட வம்பிழுக்காம கடந்து போகவும் திறமையான புத்திசாலி பிள்ளையாக தெளிவெடுக்கான கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. எப்போவுமே நீ அமைதியாயிருன்னு நான் சொல்றேன். அமைதியா இருக்கலாம், ஆனா ஊமையாக இருக்கக்கூடாது. எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அதை பொறுமையா பேசிடணும் என் செல்வமே. நீ விட்டு கொடுத்து போகலாமே தவிர ஏமாளியாக இருந்துடக்கூடாது. ராணி சாஞ்சிட்டா சதுரங்க ஆட்டத்துல ராஜாவுக்கு மதிப்பில்லை. இது சதுரங்கமா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ராணியும் ராஜாவும் இணைந்தால் மட்டும்தானே அது சதுரங்க ஆட்டமாகவும் குடும்பமாகவும் சிறப்பாக களைகட்டும். எப்பவுமே உனக்கான வாழ்க்கை துணை எப்படி இருக்கணும்னு நீ நினைச்சியோ அது போல அமையலன்னு நினைச்சு வருந்தாதே. நல்ல வாழ்க்கை துணையை, உன்னை புரிஞ்சுக்கிட்ட வாழ்க்கை துணையை தான் நான் உனக்கு கொடுத்துருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லா விஷயங்களும் உனக்கு தெளிவாக பொறுமை புரிய வரும். நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சா வறுமையில கூட கவலை தெரியாது. வாழ்க்கை துணை அமையாவிட்டால் எவ்வளவு காசு பணம் வசதி இருந்தாலும் மகிழ்ச்சி இருக்காதுன்றது எனக்கு தெரியும். அதனால தான் இப்பொழுது உன்னுடைய பிரச்சனையையும் சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு சூழ்ச்சி வலை பின்னிய மனிதர்களையும் உன்னை விட்டு தூரமாக தூக்கி எறிஞ்சிட்டு உனக்கான நல்லதை செய்வதற்காக என் அருளாசி முழுவதையும் உன் கைகளை கொடுப்பதற்காக என் கரத்தை தொடச் சொன்னேன் என் செல்வமே. நீ எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அனுசரிச்சு போனினா உன்னை அவமானப்படுத்துவாங்க, இல்லைன்னா உன் மனம் நொந்து போகும்படி செய்வாங்க. விட்டு கொடுக்கறதுலையும் அனுசரிச்சு போறதுலையும் கூட ஒரு அளவு இருக்கட்டும் என் செல்வமே. உனக்கு யாரையுமே பேசி சிரிச்சு மயக்க தெரியாது. அழுது அழுது நான் நினைச்சதுதான் நடக்கணும்னு கேட்டு சாதிக்கவும் தெரியாது. சிரிச்சு பேசி யார் வாழ்க்கையும் கெடுக்கவும் தெரியாது. ஆனா கோபப்பட தெரியும், அன்பை காட்ட தெரியும். அப்படி உன்னுடைய அன்பையும் கோபத்தையும் எந்த இடத்துல எப்படி காட்டணும்னு தெரியாம தானே பல துன்பங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்க. நன்றி கெட்ட மனிதர்களை நன்றே மறந்து விட்டு உனக்கான நல்லதை மட்டும் யோசிச்சுட்டு போய்கிட்டே இரு. பற்று வைப்பதை விட பற்ற வைப்பதையே இன்னைக்கு பெரிய வேலையா உன் சொந்தக்காரங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உன்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் அடுத்தவங்கிட்ட சொல்லி பத்த வச்சுக்கிட்டு இருக்க மனிதர்களை நீ கண்டும் காணாம யோசிக்காம போய்கிட்டே இரு. உன்கிட்ட அன்பா பேசுற அனைவரும் உண்மையாகவே உன் மேல அன்பு வச்சிருக்காங்கன்னு நினைக்காத. அந்த போலி அன்பிற்கு பின்னால அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்குதுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே.
எத்தனை தடைகள் வந்தாலும் நதிகள் தன் பாதையை மாற்றி இலக்கை நோக்கி பயணித்து கடலோடு தான் போய் சேரும். அதுபோல நீ போற வழியில எத்தனை தடைகள் வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி போகக்கூடிய நதிநீர் போல நீ போய்கிட்டே இருந்து உனக்கான லட்சியத்தை அடைஞ்சிடணும் என் செல்வமே. நீ சுவாசிக்கக்கூடிய காற்றை உன்னால உணர முடியுது, ஆனா அதை கைகளில் பிடிக்கவும் முடியாது, தேடி எங்க இருக்குன்னு பார்க்கவும் முடியாது. அப்படி தேடி கண்டுபிடிக்கணும்னு நினைச்ச நினைச்சா குழப்பம் மட்டும்தானே மிஞ்சும். அதனால எது உன்னை நோக்கி வருதோ அதை அனுபவிக்க கத்துக்கிட்டினா வாழ்க்கை மிக இனிமையாக இருக்கும். இந்த உலகத்துல கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை, கஷ்டத்தை உனக்கு கொடுத்தவங்களும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்து வருந்தாதே என் செல்வமே. ஏமாற்றம் வரும் வேளையில ஐயோ ஏமாத்திட்டாங்களேன்னு அடுத்தவங்களை குறை சொல்றதை விட அவங்க ஏமாத்துற அளவுக்கு நான் இப்படி முட்டாளா இருந்திருக்கேன்னு யோசிச்சு இனிமே ஏமாறக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இரு. உன்னை பத்தி அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கொஞ்சம் கூட கவலைப்படாத. எப்போதும் நல்லதையே நினைத்து செயல்படு. எப்படி உப்போட மதிப்பு உணவில் இல்லாத போது உணரப்படுகிறதோ அதே போல உன்னுடைய மகிமையும் அடுத்தவர்களால் நிச்சயம் உணரப்படும். சாப்பாடு நல்லா இருக்கிற வரைக்கும் அதுல உப்பு இருக்கா இல்லையான்னு யாரும் பேச மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. இதுவே உப்பு குறைவா இருக்கும்போது அதுவே மிகப்பெரிய குறையாக உணவில் தோன்றும் தானே. அப்படிதான் நீ இல்லாத போதுதான் உன்னுடைய அருமையும் பெருமையும் எல்லாராலும் யோசிக்கப்படும். கொஞ்சம் தூரமாவே இருந்தீனா எல்லாரும் உன்னை பற்றிய பெருமைகளை பேச ஆரம்பிப்பாங்க. எப்போதுமே உன் கண்ணில் தெரிகிற காட்சிகளையும் காதில் கேட்கக்கூடிய சொற்களிலும் உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையற்றதை தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்க பார் செல்வமே. நீ துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு வழிகாட்டுறேன். எதுவுமே இல்லாதவனுக்கு எது கிடைச்சாலும் அது அதிசயமாக தான் இருக்கும். ஆனால் காசு பணம் வசதி சொத்து சுகம்னு இருப்பவனுக்கு என்ன கிடைச்சாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். திருப்தியை விட மிகப்பெரிய செல்வமும் இல்லை, பொறுமையை விட மிகச்சிறந்த குணமும் இல்லை. ஒரே ஒரு நாள் நீ அடுத்தவனுடைய வாழ்க்கையை அவன் இடத்துல இருந்து வாழ்ந்து பார்த்தீனா அப்புறம் உன் வாழ்க்கை எவ்வளவோ மேலானதுன்னு எனக்கு காலம் முழுவதும் நன்றி சொல்வாய். அப்புறம் அவங்கள போல வாழணும் இவங்கள போல வாழணுன்ற எண்ணமே வாழ்நாள் முழுவதும் உனக்கு வராது என் செல்வமே. ஏன்னா நீ யாரை பெருசா வியப்பா பாக்குறியோ, யாருடைய வாழ்க்கையை பார்த்து பிரமிச்சு மிரண்டு போறியோ, அவங்க குடும்பத்துல இருக்கிற கஷ்டமும் அவங்க மனசுல இருக்கிற துயரமும் உனக்கு புரியாது. காசு பணம் இருந்தா நிம்மதியா வாழ்ந்துடலான்றது உண்மை கிடையாது என் செல்வமே. கோபுரத்துல இருந்தாலும் குடிசையில இருந்தாலும் உன் மனசை பொறுத்து தான் உனக்கு சந்தோஷம். நீ இருக்கிற இடத்த உனக்கு ஏற்ற இடமாக, சந்தோஷம் தரும் இடமாக வச்சுக்கோ. யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னை நீயே வருத்தி கொள்வதனால உனக்கு எந்த நன்மையும் கிடைக்க போறதில்ல.
தேவையில்லாத மனக்குழப்பமும் நஷ்டமும் மட்டும்தான் மிஞ்சுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. எப்போது உன் வாழ்க்கையில என்ன கிடைச்சாலும் அதை போதுங்கிற மனசோட மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. அதை தவிர வேற எதுவுமே உனக்கு மகிழ்ச்சியை தரப்போறதில்ல. போதும் என்ற மனநிலைதான் உனக்கு மன நிறைவு தரும். நல்லவனா வாழ்ந்தா நாலு பேர் மதிப்பாங்க, ரொம்ப நல்லவனா வாழ்ந்தா நாற்பது பேர் மிதிப்பார்கள். மனிதனின் விரல்கள் அனைத்தும் இங்கு சமம் கிடையாது தானே. அதே போல நீ ஒப்பிட்டு பேசும் அளவுக்கு எல்லா மனிதர்களும் இங்கு நல்லவங்களும் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ எப்போதுமே நீயாக இருந்துவிடு என் செல்வமே. பசிக்கும் போது தண்ணி குடிக்கலாம், கொஞ்சம் பசி அடங்கும். இதுவே தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக போய் சாப்பாடை சாப்பிட முடியுமா? முடியாது தானே. எதை எப்போது செய்யணுன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. நீ கத்துக்கிட்ட பாடங்களை கூட மறக்கலாம், ஆனா வாழ்க்கையில பட்டதை மறக்காதே. ஏன்னா அதுதான் உனக்கான அனுபவமாக உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்த போகுது. அனுபவத்துக்கு ஒருபோதுமே முடிவு கிடையாது என் செல்வமே. துன்பங்கள் எவ்வளவு வந்தாலும் நிழல் போல நான் உனக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாத்துவேன். செய்யறதையெல்லாம் செஞ்சுட்டு மனிதன் வந்து மன்னிப்பு கேட்டா பரிகாரம் செஞ்சா நான் ஒருபோதும் சமாதானம் ஆகிவிட மாட்டேன். அதற்கு பதிலா எப்போதுமே நல்லதையே நினைக்கக்கூடிய நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. காலம் தவறி என்கிட்ட வந்து நன்றி கே சொன்னாலும் சரி, மன்னிப்பு கேட்டாலும் சரி, உதவி கேட்டாலும் சரி, எல்லாமே பயனற்றது. எதை எப்போ செய்றியோ அப்போதே அதற்கான நன்மை தீமைகளை உணர்ந்து புரிஞ்சு நடந்துக்கோ. உறவுகளை எப்போதும் ஊறுகாயாக பயன்படுத்திக்காத, அதற்கு பதிலாக உயர்வாக பயன்படுத்திக்கோ. ஏன்னா எப்போ யார் வந்து உனக்கு உதவி செய்வாங்க, யார் உன் கூட நிற்பாங்க, அவசியமாக இருப்பாங்க, அலட்சியமாக இருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. எல்லா மனிதர்களிடமும் உன்னுடைய பழக்கம் ஒரு அளவோடு இருக்கட்டும் என் செல்வமே. இந்த உலகத்துல எப்படிப்பட்ட முட்டாளும் பணத்தை சம்பாதிச்சிடலாம், ஆனா ஒரு புத்திசாலியால மட்டும்தானே அதை காப்பாற்ற முடியும். மற்றவங்களை நம்புனவங்க ஒரு நாள் வீழ்ந்துடுவாங்க, ஆனா மனநம்பிக்கை உடையவர்கள் ஒரு நாள் ஜெயிச்சே தீருவாங்க. சொந்தங்கள் எதுவும் சரியாக அமையலைனாலும் துணைன்னு ஒரு சொந்தம் உனக்கு சரியாக அமைஞ்சிட்டாலே இந்த உலகத்தில் அத்தனை உறவுகளையும் உன்னால ஜெயிச்சிட முடியும். அப்படி நீ ஜெயிக்கிறதுக்கு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி தரேன். வாழ்க்கையில ரெண்டு விஷயங்களை நீ எப்பவுமே மறக்கக்கூடாது. உன்னை தேடி எது வந்தாலும் அதை பத்திரமா பார்த்துக்கோ. உன்னை விட்டு எது விலகி போனாலும் அதை கவனத்துல கூட எடுத்துக்காதே என் செல்வமே. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல, சுயநலம் நிறைஞ்ச இந்த உலகத்துல யாருமே யாருக்காகவும் இல்லை என்பது மட்டும்தானே நிஜம்.
அதை புரிஞ்சு நடந்துக்கணும். நல்லா பழகுனவே பார்க்காம போனா ஒன்று அவனுக்கு பணம் வந்திருக்கணும், இல்லை நீ பணம் இழந்து கஷ்டப்படுற சூழ்நிலையில இருக்கணும். மனிதர்கள் எப்போதுமே ஆளுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. நாட்கள் செல்ல செல்லதான் உனக்கு தெரியும் நல்லவங்கிற பேரு பத்து பைசாக்கு கூட உதவாதுன்னு. நீ அடுத்தவனுக்கு நல்லவனா இருக்கணும்னு நினைக்காத. உன் வாழ்க்கைக்கு உனக்கான சூழ்நிலைகளுக்கு நீ நல்லவனா இருக்கணுன்ற எண்ணத்தோட நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. நீ என்னதான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சாலும் எப்பாவது தெரியாம நீ ஒரு சிறு தவறை செஞ்சிட்டீனா அதையே குற்றமாக சொல்லி காட்டும் உலகமாக தான் இது இருக்கு. நீ யாரையும் நம்பாதே என் செல்வமே. அடுத்தவர் கண்ணீருக்கு நீ ஒருபோதும் காரணமாக இருக்கக்கூடாது. அந்த பாவம் உன்னுடைய அடுத்த ஜென்மம் வரைக்கும் தொடரும். இன்னைக்கு இருக்கிற நிலைமையை வச்சு நாளைய நாள் இப்படிதான் இருக்கும்னு தீர்மானிச்சிடாத. ஏன்னா உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு உன் நிலையை மாற்ற ஒரு நொடியே போதும். அளவுக்கு அதிகமான அன்பும் எல்லையின்றி கொண்டாடப்படும் நம்பிக்கையும் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ஒரு நாள் கண்ணீருக்கும் ஏமாற்றத்திற்கும் இடம் இருக்கும். அது நட்பா இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, அன்பும் நம்பிக்கையும் அளவோடு இருந்தாதான் உன்னால இந்த உலகத்துல சரியாக நிம்மதியாக வாழ முடியும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் செய்ய தொடங்கு.